இப்படியாக ஒன்றன் பின் ஒன்றாக உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிற மனதினுடைய ஆழம் என்னவென்றால், தேவ திட்டத்தை குறித்த அறிவில்லை. நீங்கள் சாதாரண விசுவாசியாய் நான் வந்தேன் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் தேவன் உங்களை அப்படி தெரிந்து கொள்ளவில்லை. தெரிந்து கொள்ளுதலுடைய பட்டியலிலே நீ காணப்பட்டு கொண்டிருக்கிறபடியினால்தான் உன் ஜபங்கள், உன்னுடைய ஜபங்கள் கேட்கப்படவில்லை. ஆனால் தேவ திட்டம் தடையில்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய பொருள் என்ன? தேவ திட்டம் நிறைவேற வேண்டிய ஜனங்கள் தேவ திட்டத்திற்காக தெரிந்து விசேஷ தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ளுதல் உடைய ஜனங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றால், அவர்களை கர்த்தர் வனாந்திரம் என்ற பாடசாலையில் வைத்து கர்த்தர் பாடத்தை புகட்டி எடுத்துக்கொண்டிருக்கிறார். இதெல்லாம் நம்ம விரும்பி ஒப்பு கொடுத்தெல்லாம் வர்றதில்லை. வனாந்திரம் தேவன் திட்டம், தேவ வேலையிலே தேவன் துவங்கி விடுவார். ஆகையால் உங்களுடைய வாழ்க்கை மிக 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 வித்தியாசமாய் காணப்படும். சில சமயத்தை ஜனங்க மறந்து போயிடுவாங்க, பெற்றவங்களே மறந்து போயிடுவாங்க. அது அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லாத ஒரு பிள்ளையாக இருக்கும். ஊனமெல்லாம் இல்லை, அவருடைய இருதயத்துக்கு அது அவ்வளோ வசனமாக இருக்கும். இந்த பிள்ளையினுடைய செய்கை, இந்த பிள்ளையினுடைய காரியம் அவ்வளோ வசனமாக இருக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, காரணம் என்ன? நீ தேவ ராஜ்யத்துக்கு என்று சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறாய். பூலோக ராஜ்யத்துக்கு என்று அவர்கள் எதிர்பார்த்தாங்க. பூமிக்குரிய ஆசீர்வாதத்துக்கு நீங்கள் காணப்படுவீங்க, நீங்கள் பாத்திரமா இருப்பீங்கன்னு நினைத்தாங்க. நான் சொல்லுகிறேன், நீ பூமிக்குரிய ஆசீர்வாதத்துக்கு மட்டுமில்லை, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்குள்ளும் நீ பாத்திரமான ஒரு ஆசீர்வாதமான பாத்திரம், நீ கனமான பாத்திரம். அதை பார்ப்பதற்கு அவர்களுக்கு ஆவிக்குரிய கண்ணோட்டம் இல்லை, தெளிவு இல்லை, ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லை. என்ன இன்றைய நாளுக்கு என்ன தேவை அதுதான் பார்ப்பாங்க. அதுதான் உலகம். வயதில் திருமணமாக்கணும், சம்பாதித்து கொடுக்கணும், உற்றார் உறவினருக்கு மத்தியில் கனத்தோடு வாழணும், உடன்பிறப்புகளை பார்த்து கொள்ளணும். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா இது மாம்ச சிந்தை தான். இதெல்லாம் செய்ய வேணாம்னு சொல்ல, செய்யக்கூடாதுன்னு சொல்ல. நீங்கள் உங்கள் சரீரத்தை மட்டும் பார்க்காம, உங்கள் உடன்பிறப்புடைய சரீர தேவைகளுக்கு மட்டும் சந்திக்காமல், அவருடைய சரீரத்துக்கு மேலாக இருக்கிற தேவனுக்குரிய ஆத்தும ரீதியான காரியத்துக்கும் கர்த்தர் உங்களை ஒரு பயன்படுத்துகிற ஒரு பாத்திரம் நீங்கள். அது அவர்களுக்கு தெரியவில்லை. இதுதான் உங்களுக்கு கோணலான பாதையாய் காணப்படுகிறது. சொந்த வீட்டாரே சத்துருக்களாய் காணப்படுகிறாங்க. தாய்க்கும் மகளுக்கும் நடுவில் நான் அக்கினியை போட வந்தேன். இதெல்லாம் சொல்றதுக்கான காரணம் என்ன? நீங்கள் புரிந்து கொள்ளணும். உங்களை குறித்த ஒரு திட்டம் இருக்கிறது. திட்டம் இருக்கிறவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டால், அவர்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் வனாந்தரத்தில் வைத்து பாடம் எடுத்து கொண்டிருக்கிறார். ஜனங்களை விட்டு பிரித்தெடுக்கிறார். ஜனங்களை விட்டு வருகிறது அவ்வளோ சாதாரணமான காரியம் இல்லை. மனுஷ பிரியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறனா ஒரு சாராரை பிடிக்காமல் இருக்கலாம், இன்னொரு சாராரை ரொம்ப பிடிச்சிருக்கும். ஆனால் தேவனுடைய திட்டத்தில் ஒரு மனிதனும் உங்கள் அண்டிலே நெருங்க முடியாத அளவிற்கு ஒரு வட்டயத்தையும் ஒரு அடையாளத்தையும் கர்த்தர் வைக்கிறார். ஒருவேளை சிலருக்கு அது வறுமையாக இருக்கலாம், சிலருக்கு பலவீனமாக இருக்கலாம், சிலருக்கு தாழ்மையான ஒரு சோ சூழ்நிலையாக இருக்கலாம், ஐஸ்வர்யமற்ற ஒரு காரியமாக இருக்கலாம்.